அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கிச்சனோட லவ்வர், எனக்கு வந்து வீட்டை இப்படி வச்சுக்க பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் சில திங்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அமேசானில் அண்ட் வந்து மீஷோவில் அந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட்டில் அது எல்லாத்துலேயும். ஏன்னா நான் அங்கே இருக்கும் போது இது எல்லாத்தையும் ரொம்ப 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 மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே என்னை பிடிக்கவே முடியல. எனக்கு என்னென்னலாம் ஆசை இருந்துச்சு, என்னென்னலாம் என்னோடய விஷ் லிஸ்ட்டில் இருந்துச்சோ எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஆர்டர் போட்டு ஒன்று ஒன்றா வாங்கினது. அன்பாக்சிங் அண்ட் வந்துட்டு அது எப்படி இருக்குது, அது நம்ம வீட்டுக்கு எப்படி இருக்குது, அண்ட் வந்து அது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதெல்லாமே கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே எனக்கு வந்து ஒரே டைமில் வரல, ஒன் பை ஒன்னாக வந்தது. சரி, உங்களோட வந்துட்டு ஒரு வீடியோவாக அப்படியே வந்துட்டு இதை கொண்டு வந்திருக்கேன். அண்ட் விலாக்லேயுமே வந்துட்டு அப்பப்போ எடுத்த விலாகில் வரும். ஸோ விலாக் வந்து நாளைக்கு வரும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துருங்க. இப்போ இந்த பாக்ஸ் வந்துட்டு அமேசான்லேருந்து வந்தது தான். இது வந்து நான் ஆர்டர் வந்து அமேசான்லேருந்து போட்டிருந்தேன். சரியான ஒரு பேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எப்படி பிரிக்கிறது எப்படி எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு சூப்பர் பேக்கிங். பட் பேக்கிங்கை வந்து நான் பிரித்து கிழிச்சி அந்த மாதிரி தான் வந்து எடுத்தேன். உள்ளுக்குள்ளே இருந்த பேக்கிங் வந்து இந்த தர்மோகோல் வச்சு ரொம்ப சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. உள்ளே இருக்கிற அந்த ப்ராடக்ட்டுக்கு எந்த டேமேஜும் வராத அளவுக்கு. இந்த மாதிரி பேக்கிங் வந்து ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து திக்கு திக்குன்னு இருக்கும். என்ன தான் ரிட்டன் ஆப்ஷன் இருந்தாலும் நமக்கு வந்து வரும்போதே நல்லதாக வந்துட்டு உடையாமல் நம்மள்ட்ட வந்து சீந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அது ரிட்டன் வேறு போட்டுட்டு அதுக்கு வேறு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணுமே அப்படின்ட்டு இதுவே நமக்கு வந்து சேர ஒரு ஒன் வீக் ஆகிடுது இல்லையா? பார்த்து பார்த்து எப்படா வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஜார் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். நம்ம கிச்சனுக்கு என்ன கலர் மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து இருக்கும்போது எனக்கு வந்துட்டு இந்த ஹாஃப் ஒயிட்டில், ஹாஃப் ஒயிட்னு சொல்ல முடியாது, இது ஒரு பேஜ் கலர் மாதிரி, பேஜ் கலர் அண்ட் அதில் பிளாக் டச் இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீட்டான லுக்கில் இருந்துச்சு, எதுவுமே பூ அது இதுன்னு இல்லாமல். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சனால இது வந்துட்டு ரெண்டு ஜாராக வந்து ஆர்டர் போட்டேன். இதில் வந்து என்ன ஃபில் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு இருக்குன்னா, ஒரு ஜாரில் வந்து கல் உப்பு, ஒரு ஜாரில் வந்து தூள் உப்பு. இது ரெண்டுமே வந்து நம்ம எப்போவும் ஜாரில் வைக்கிறது தான் நல்லது. ஒன்று கிளாஸ் பாட்டிலில் வைக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி செராமிக் ஜாரில் வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால இது வந்து ஒரே மாதிரி ரெண்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, நானூறு எம்எல் தான். பட் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி quality wise and packing wise super. இது வந்து அடுத்தது. இது வந்து நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி நான் ஒரு செராமிக் லவ்வர் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் ஆஃப் த்ரீ இருக்கா மாதிரி. அந்த ஜார் வந்து பேக் ஆஃப் ஒன் தான். பட் நான் வந்து அதில் ரெண்டு வேணுங்கிற மாதிரி ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பேக் ஆஃப் த்ரீ, அதாவது சைஸ் வாரியாக மூணு இருக்கும். என்னோடய செராமிக் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வரலை. அபி வந்துட்டு கார்கோ அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார்கோ அப்படின்னாலே நமக்கு வந்து டூ த்ரீ மந்த் ஆகிடும் இல்லையா? அதுக்குள்ளே என்னால் பொறுக்க முடியல. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இன் இன்னொன்று இதை வந்து அவன்லேயும் வைக்கலாம் அந்த மாதிரி. சரி அப்படின்ட்டு இதில் வந்து ஒரு செட் ஆஃப் த்ரீ. இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப பிடிச்சதுனால சரி இங்கே வந்து நமக்கு வர செராமிக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே பேக்கிங் வைஸ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. அது வந்து மூவே ஆகாத அளவுக்கு கீழே போட்டால் கூட பாக்ஸ் உடையாது, அவ்வளோ தர்மாக்கோல் வச்சு சூப்பராக வந்து பேக் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் ஒரு செராமிக் லவ்வர், உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த செராமிக் செட் வந்து வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா. கலர் காம்பினேஷன் வந்துட்டு எல்லோ அண்ட் வந்து இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட் அதெல்லாம் இருந்துச்சு. செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து அடுத்து இதுவுமே வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்துட்டு நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வந்துட்டு க்ரீன் கலரில் இருந்துச்சு. பட் நான் வந்து நம்ம கிச்சனுக்கு எல்லாமே க்ரே அண்ட் பிளாக் இப்படி தான் சூஸ் பண்ணுவேன் இல்லையா? நல்ல வேலை லக்கிலி வந்துட்டு இது வந்து அமேசானை விட மீஷோவில் வந்து நான் கூகுளில் அந்த ஃபோட்டோ வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது மீஷோவில் வந்து அமேசானை விட ரேட் கம்மியாகவே எனக்கு கிடச்சிச்சு. இது வந்து அமேசானில் பார்த்திங்கன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட் ரேட்டில் வந்து இருக்குது. இது நான் வந்து வாங்கினது வந்து மீஷோவில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் அந்த ரேட்டில் தான் வாங்கினேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷில் உள்ள ஒரு ரேடியோ மாதிரி இருக்கிற ஒரு டிஷ்யூ ஹோல்டர். நம்ம கிச்சனை பொறுத்த வரைக்கும் டிஷ்யூ வந்து கண்டிப்பாக கிச்சனில் வச்சுருப்போம். ஆனால் வந்துட்டு அந்த டிஷ்யூ பாக்கெட்டோடு வச்சா நல்லா இருக்காது. ஆனால் இதுக்குள்ளே வச்சு வைக்கும்போது ஒரு யூனிக்கான லுக்கில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? ஒரு டேப் ரிகார்டர் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்துட்டு அதை நம்ம டிஷ்யூ ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கிச்சனுக்கு தகுந்த மாதிரியே அண்ட் ஒயிட் அண்ட் க்ரேயில் வந்து அமைஞ்சிச்சு. இதை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம திறந்துட்டு இது உள்ளே ஓப்பன் பண்ண டிஷ்யூ பாக்கெட்டை வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி அப்புறம் கலர் காம்பினேஷனும் நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. மெரூன் கலர் அண்ட் வந்து க்ரீன் கலர், ஆலிவ் க்ரீன் அந்த மாதிரி. அடுத்து வந்து இந்த மேட் ஃபினிஷில் உள்ள இந்த ஒரு க்ரே கலர், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. உங்கள் கிச்சனுக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்குமோ அந்த கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லை எட்டி அப்படின்லாம் சொல்லுவீங்க. நான் வந்துட்டு கிச்சன் வந்து எனக்கு இப்படி இருக்க பிடிக்கும், ஏன்னா இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். மற்றவங்க ஜஸ்ட் ஒரு வீடியோவாக இதை பார்த்துட்டு மூவ் ஆன் அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். இது வந்து அடுத்து ரொம்ப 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 நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்காக நான் வந்து வெயிட்டிங்கில் இருந்தேன். இதுவுமே வந்து டபுள் கலரில் கிடைக்கிது. ஒன்று வந்து எஸ்எஸ்ல, இன்னொன்று வந்து பிளாக்கில் மேட் ஃபினிஷில். நான் வந்து அதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு ஒரு கன்ஃபியூஸ் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நான் பக்கத்தில் வந்து என்னோடய சிங்கோட ஒரு பேஸ்கெட் இருக்கும், அது வந்து இந்த எஸ்எஸ்ல இருக்கிறதுனால சரி இந்த மாதிரி எஸ்எஸ்லேயே எடுத்துருவோம், அதுவும் இதுவும் ஒரு மேட்சாக இருக்கும் அப்படின்னு எடுத்தேன். இது என்னென்னு உங்களுக்கு பார்க்கல தெரிஞ்சிருக்கும். இது வந்துட்டு நம்ம அந்த டிஷ் லிக்யூட் அண்ட் அந்த ஸ்பாஞ்ச் அதெல்லாமே வந்து வைக்கிற ஒரு ஒரு ட்ரே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வேல்லையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து ஸ்டிக்கர் வந்து ஒரு நாலு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஸ்டிக்கர் ஹூக்கு. இதை வச்சு நம்ம வேல்லையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நாள் நான் யூஸும் பண்ணிட்டேன். இப்போ யூஸ் பண்ணது தான் உங்களுக்கு எடுத்து வச்சு கொஞ்சம் விசிபிளாக காமிக்கிறேன். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் வந்து இது வந்து ரஸ்ட் எதுவுமே வராதுங்கிற மாதிரி உள்ள ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் தான். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட அந்த சிங்குக்கு பக்கத்தில் அந்த டிஷ் லிக்யூட் அண்ட் ஸ்பாஞ்ச் அதெல்லாமே நீட்டாக வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா இது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொஞ்சம் கொஞ்சம் வந்து காசு கூடியா தெரியுது. மற்றபடி வந்துட்டு நீட்டாக நம்ம ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கீழே வந்து ஒரு பெரிய ட்ரே கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு இதில் தண்ணி ஏதாவது இருந்தாலும் அதில் கலெக்ட் ஆகிடும். அப்படி இல்லை நம்ம டிஷ் லிக்யூடு இது பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கூட அந்த ட்ரேயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி அது உள்ளே வச்சு வச்சிடலாம். இதை வந்து நம்ம வேல்லையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வச்சு நம்ம நீட்டாக நம்மளோட கவுண்டர் டாப்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். நான் வந்துட்டு இப்போதைக்கு என் கவுண்டர் டாப்பில் தான் வச்சுருக்கேன். அதுதான் கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் வந்து நீட்டாக எல்லாத்தையும் அதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் நம்மகிட்ட இருக்கிற திங்ஸை. இதோட லிங்க்குமே நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு பிளாக் கலரும் இருக்குது அண்ட் வந்து எஸ்எஸ்லேயும் இருக்குது, ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில். எது வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோங்க. அண்ட் வந்து இன்னொரு பொருள் என்ன தான் நம்மக்கிட்ட வெரைட்டி வெரைட்டியான பேன் அந்த மாதிரி கலெக்ஷன் இருந்தாலும் நம்ம இந்தியன் குக்கிங் அப்படின்னு வரும்போது நமக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுதான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இதுக்குமே நிறைய நிறைய யோசித்தேன், எதில் வாங்கலாம் எதில் வாங்கலாம் அப்படின்ட்டு. நிறையனா நிறைய பிராண்ட்ஸ் வந்துட்டு கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்னு நிறைய யோசித்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடாய். இந்த கடாய் இல்லாமல் ஒரு குக்கிங், ஒரு கிச்சன் ஒரு ஃபுல்ஃபில் ஆகுமா? யாரெல்லாம் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நம்ம என்ன தான் எவ்வளோ பேன் எவ்வளோ வெரைட்டியான வெசல்ஸ் வச்சுருந்தாலும் ஒரு கடாய் இல்லை ரெண்டு கடாய் நமக்கு ஃபேவராக ஒன்று இருக்கும் இல்லையா? டக்குன்னு நான் இதை தாம்மா எடுப்பேன், இதை எடுத்தேன்னா எனக்கு குக்கிங் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடாய் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் வந்ததுலேருந்தே என்கிட்ட கடாயே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாமே பேன் அந்த மாதிரி. கடாய் இருக்குது, ஆனால் வந்து சவுதியில் விட்டுட்டு வந்துட்டேன், இங்கே இல்லை. சரி ஓகே வாங்குவோம் அப்படின்ட்டு நிறைய சர்ச் பண்ணேன். அதில் வந்துட்டு அமேசான் பேசிக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த சோலிம் பிராண்ட், அதில் வந்துட்டு எனக்கு இது நல்ல ஹெவி வெயிட் அண்ட் வந்து உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷில், வெளியில் வந்து க்ளோசி ஃபினிஷில் உள்ள இந்த கடாய் சரியான ஹெவி வெயிட்டு. அது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. உங்ககிட்ட அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோ ஹெவியான நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கடாய். இதை வந்து நான் யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன், சூப்பர்வாக இருக்குது. யாராவது கடாய் வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி என்ன ட்ரைப்ளே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக ஒரே ஈவனாக ஒரே வெயிட்டில் இருக்கும் இல்லையா, அது இந்த பேஸ் மட்டும் இந்த சாண்ட்விச் பாட்டம் அந்த மாதிரி இல்லாமல் இது வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ஹெவியாக ஒரே வெயிட்டில் இருக்கும். த்ரீ கோட்டிங் கடாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். அந்த கிளிப்பிங்கும் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த கடாயோட லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணுங்கள். இது அடுத்து இது வந்துட்டு எப்படி நசுங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை பிரிக்கிற வரைக்கும் எனக்கு இது மேலே வந்து நம்பிக்கையே இல்லை. இது வந்து மீஷோலேருந்து வந்துருந்துச்சு. இது வந்துட்டு நான் வந்து சகீம் குட்டிக்காக தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இதே மாதிரி என்கிட்ட ஒன்று இருக்குது, இருந்தாலும் இது எப்படி வருது இங்கே உள்ளது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ரேட்டுமே வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஆனால் எனக்கு நம்பிக்கையே இல்லை, உள்ளே உள்ள பொருள் வந்து நம்மளுக்கு உடஞ்சி தான் வந்திருக்கும், உடனே பார்த்த உடனே ரிட்டன் போட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டே தான் வந்துட்டு பிரிச்சிட்டு இருந்தேன். ஒரு ப்ரூஃப்க்கு வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே பிரிக்கிறது வந்து நல்லது தான். ரிட்டன் போடும்போது ஏதாவது ஒரு கொஷின் வந்துச்சு அப்படின்னாக்கா அதை வந்து காமிச்சிக்கலாம். இது வந்துட்டு ஒரு குட்டி இந்த ஒரு கெடிகாரம் தான். இது வந்து ஒரு அலாரம் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் வந்து சவுதிலேருந்து வரும்போது கிச்சனுக்கு வந்து ஒரு ரோஸ் கோல்டில் வந்து ஒரு அலாரம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து கிச்சனில் வைக்கிறதுக்கு. அதை வந்து என்ன பண்ணுறான் சகீம் வந்து டெய்லியும் தூக்கிட்டு வந்துடுறான். வந்துட்டு வந்து ரூமில் வந்துட்டு அலாரம் செட் பண்ணுறதுக்கு, காலையில் எந்திரிக்கிறதுக்கு எல்லாத்தையும் வந்து அதை தூக்கி தூக்கிட்டு வந்துடுறானா. ஐய அது கிச்சனில் வச்சிருடா, நான் கிச்சனுக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. அதனால் வந்து அதே மாதிரி சவுண்டு வர மாதிரி இது வந்து எஸ்எஸ்ல இருந்துச்சு. சரி ஆர்டர் பண்ணி பார்ப்போம் எப்படி தான் வருது அப்படின்ட்டு. இன்னும் ஒன்று ஆர்டர் போடுறது எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்பவே புதுசாக தெரிஞ்சிச்சு. எல்லாமே ரொம்ப புதுசாக புது நம்பர்லேருந்து திரும்பி எல்லாத்தையும் இன்ஸ்டால் பண்ணி திரும்ப எல்லாத்தையும் ஆர்டர் போடுறதுக்கே ஒரு ஆசையாக ஜாலியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஹப்பிக்கு கடுப்பாக இருக்கும், இவளுக்கு வந்ததுலேருந்து வேறு வேலை இல்லை அப்படின்ட்டு. பட் எனக்கு வந்து ஜாலியாக இருந்துச்சு. சின்ன சின்ன பொருள் வந்தாலும் அது எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்குறது. ஏன்னா அங்கே நம்ம அவ்வளோ ஷாப்பிங் பண்ணுவோம், எங்கள் வீட்டிலேயே இருக்கோம், எல்லாமே விண்டோ ஷாப்பிங் தான். அப்போ அதை தானே நம்ம லவ் பண்ணி ஆகணும். அதனால வந்துட்டு ஜாலியாக வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது தான். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் எப்படி ஷாப்பிங் பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இன்னொன்று, சிதம்பரத்தில் நம்ம இஷ்டப்பட்ட மாதிரி பொருட்களும் வந்து கிடைக்காது. எல்லாமே வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி தேடினா தான் உண்டு. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து அலாரம் இருக்குது. சேம் நான் வச்சுருக்க அந்த ரோஸ் கோல்டு இருக்கு இல்லையா, அந்த கிளாக்கும் இதுவும் ஒன்று தான். பட் இது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சொல் சின்ன சைஸில் இருந்துச்சு. சேம் லைட்டு, சேம் அலாரம் எல்லாமே வந்து சேம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது ரேட்டு கூட, இது ரேட் வந்து ரொம்ப கம்மி, ஒரு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நல்ல சவுண்டு காலையில் எந்திரிக்கிறதுக்கு, இந்த ஸ்கூலு எக்ஸாம் டைமில் பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்கு, கொஞ்சம் நேரம் படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த அலாரம் வந்து மொபைலை தாண்டி நாங்கள் நம்புறது வந்து இந்த அலாரத்தை தான். ஸோ இதை வச்சுட்டு தான் சகீம் வந்து படுப்பான். அவன் எந்திரிக்கிறானோ இல்லையோ, என் காதுக்கு நேராக இதை வச்சு விட்டு என்னை எழுப்பி விட்டுருவான். ஸோ அவனை நான் எழுப்பி விடுவேன். அவனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, ஆனால் எனக்கு வந்து இது பயங்கர தொந்தரவு தான். ஏன்னா வந்து என்னை எழுப்பி விடுறதுனால. ஆனால் ப்ராடக்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அடுத்தது, இது வந்து நான் வந்து எதில் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அமேசானில் தான். இப்போ நம்ம சில பொருட்களை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு சில கண்டெய்னர் வந்து நமக்கு வந்துட்டு வைக்க முடியாது. அதுக்குன்னு சில கண்டெய்னர்ஸ் இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது நல்லது. அந்த கண்டெய்னர்ஸ்க்கும் நல்லது, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபுட் ஐட்டத்துக்கும் நல்லது. வந்து ஒரு நல்ல ஒரு ஏர்டைட்டான ஒரு ஃபுட் கிரேடு உள்ள அண்ட் வந்து ஃப்ரீசர் கிரேடு உள்ள அந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்கிட்ட இருக்கிற மேக்ஸிமம் கண்டெய்னர்ஸ் வந்து கிளாஸில் இருக்கும். கிளாஸில் இருக்கிறது எல்லாமே ஒரு முக்கால் கிலோ பிடிக்கும், ஒன் கேஜி அளவுக்கு பிடிக்காது. இது வந்து இப்போ நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறது ஒரு ஒன்றரை கேஜி வந்து தாராளமாக வந்து ஃபில் பண்ணி வைக்கலாம். நல்லா வந்து பெரிய சைஸில் இருக்குது. ஆனால் லக்கிலி இல்லை அன்லக்கி அன்னைக்கு வந்தது வந்து எனக்கு லிட்டு வந்து ஒன்றே ஒன்று உடஞ்சி வந்துருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, போடு ரிட்டனு அப்படிங்கிற மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் போட்டிருந்தேன். அதுக்கு தான் வந்துட்டு ஒன் வீக் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். செம்ம இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணால் அது இவ்வளோ டிலே ஆகுதே அப்படிங்கிற மாதிரி போராக இருந்துச்சு. ஃபைனலி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கண்டெய்னர்ஸ் வந்து வந்துருச்சு. இது நல்லா ஏர்டைட்டாக இருக்குது அண்ட் வந்து ஃப்ரீசர் சேஃபும் கூட. அதனால் தாராளமாக ஃப்ரீசர் சேஃபு அண்ட் வந்து டிஷ்வாஷரில் வைக்கலாம், எல்லாமே ஓகே அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று ரொம்ப பெரிய சைஸு, நம்ம ஒரு கிலோ மூ ஒன்றரை கிலோலாம் வந்து தாராளமாக கொட்டி வைக்கலாம். நான் வந்து இது எதுக்காக ஃப்ரிட்ஜுக்காக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே ஃப்யூச்சர் விலாகில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஃப்யூச்சரில் வர வீடியோஸில் வந்துட்டு பார்க்கலாம். இதுலேயே வந்துட்டு போட்டிருக்கோம் நமக்கு வந்து இது ஃப்ரீசர் சேஃப் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டு ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப வந்தது தான் இது. இதில் வந்துட்டு நான் ரெண்டு பாக்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு செக் பண்ணி பார்த்தேன் கொஞ்ச நாள் அதிலேயே வச்சு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏதாவது அந்த லிட்டு லூஸ் ஆகிறது, ஷேப் மாறுறது அதெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா உங்களோட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு அது நல்ல பொருளாக போயிட்டு சேரணும். நம்ம எதுவும் ஒரு நல்லா இல்லாத பொருளை வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால இதை தான் வந்து நான் ஒரு கொஞ்ச நாள் மாதிரி ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருந்துச்சு, நல்லா இருக்குது. இது வந்து பேக் ஆஃப் எயிட்டுன்னு நினைக்கிறேன். எயிட் கண்டெய்னர் பாக்ஸ் இருக்குது இதெல்லாம். இதோட ரேட் எல்லாமே வந்து எனக்கு சரியாக தெரியல. நான் வந்து முடிஞ்சால் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸில் உங்களுக்கு கண்டெய்னர்ஸ் பாக்ஸ் வந்து வேணும் அப்படின்னாக்கா ரைஸ் எல்லாம் நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் அதெல்லாமே ஃபில் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் மீஷோவுக்கும் அமேசானுக்கும் ரேட் வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னாக்கா அமேசானில் வந்து ரேட் ரொம்ப கூட இருந்துச்சு. இந்த இந்த ஜஸ்ட் ஒரு ட்ரே, இதே மாதிரி நிறைய ட்ரே வந்து நான் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னாக்கா அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கிறாங்க. நான் வந்து ஒரு சாக்ஸ் எல்லாம் பிள்ளைங்களோட சாக்ஸ் எல்லாம் எதில் போட்டு வைக்கிறது, நிறைய ட்ரே தேவைப்படுது. நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம், ஆர்கனைசேஷனுக்கு தேவை அப்படின்னாலே ட்ரே தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஸோ என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். செ செட் ஆஃப் த்ரீ இருக்க மாதிரி வந்துருந்துச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கிறது வந்து இந்த சர்வீஸ் கிச்சனில் அந்த ஆயில் பாட்டில்ஸ் அது எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கும் எனக்கு தேவைப்பட்டுச்சு. சரி அப்படின்ட்டு இந்த மூணையும் போட்டேன். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தேன். நல்ல சூப்பரான ஒரு குவாலிட்டியில் நல்லாவே வந்துருந்துச்சு. இதில் வந்து ரெண்டு வந்து ஒரே சைஸு, பட் வந்து கொஞ்சம் அந்த டெப்த்து வந்து ஒன்றில் வந்து அதிகம், ஒன்றில் வந்து கம்மியாக இருக்க மாதிரி. இது நம்ம ஷார்ட்ஸில் போடுறதுக்காக நான் அந்த ஆங்கிளில் வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரி வீடியோலேயும் உங்களுக்கு காமிச்சிடலாம், யாருக்காவது வேணும் அப்படின்னா வாங்கிக்குவீங்க இல்லையா, அதனால ஜஸ்ட் இப்படி காமிச்சிருக்கேன். அதனால தான் வந்து சின்னதாக தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுவுமே வந்து லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வேணும் அப்படின்னாக்கா. அடுத்தது வந்து இது ஒரு ஃபைலியர் ப்ராடக்ட். இது ஏன்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதையும் உங்களோட காமிச்சிடறேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்ததும் உங்களுக்கு வந்து நான் ஒரு ஜார் வந்து காமிச்சிருப்பேன், நல்லா சூப்பராக. அதுக்கு முன்னாடி நான் இந்த ஜார் தான் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி நம்ம ரெடி பண்ண அடமாங்காய் அப்புறம் வந்து புளி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜார் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. பட் ஜார் வந்து ஓகே தான். சரி உள்ளே தானே வைக்க போகிறோம், கொஞ்சம் கலரும் ஓகே தான். பட் லிட்டை பாருங்கள், ரொம்பவே டேமேஜாக இருந்துச்சு.
இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட் வந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாயோ சம்திங் ஏதோ வந்துச்சு. அந்த ரேட்டுக்கே வந்து இது வந்து ஒர்த் இல்லைங்கிற லெவலுக்கு தான் இருந்துச்சு இந்த ப்ராடக்ட். இதை வந்துட்டு நான் ரீப்ளேஸ் பண்ணல, நான் வந்து ரீஃபண்டு தான் வந்து கேட்டிருந்தேன். அதுவுமே இஷ்யூ ஆகிட்டு எனக்கு வந்து இது செல்லர் சைட்லேருந்து ரீஃபண்டுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூவாக இருந்துச்சு. அப்புறம் கஸ்டமர் கேர் பேசி அப்படி எடுத்து தான் வந்துட்டு இந்த ரீஃபண்டே எனக்கு வந்துச்சு. நான் காட்டியிருந்த எல்லா ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களோட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்டோட ரிவ்யூஸ் வேணும்னாலுமே கமெண்ட்ஸில் கேளுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.